கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை கூட உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அனுதினமும் அவர் என்ன பண்றார், காணப்படுறார். ஆமென். இந்த நாளிலே கூட உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கு. ஆஹ் உதாரணமா கழுகுக்கு எடுத்துட்டீங்கன்னா உயர பறக்கும் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. நெருப்பு கோழி இவ்வளவு உயரத்துக்கு என்ன பண்ணும், பறக்கும். ஆஹ் அது மாதிரி ஆஹ் கோழிக்கு, ஆஹ் ஆந்தைக்கு, அந்த மாதிரி வௌவாலுக்கு, ஆஹ் விலங்குகள் ஒவ்வொன்றும், யானை, கரடி, சிங்கம், புலி, நாய், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அதே போலதான் உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தனி சிறப்புகள் இருக்கு. என்ன புதுசா சொல்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து அவருடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷர்கள். அதனால நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு. ஆஹ் ஒரு சில பேர் நல்லா பாடலாம், ஒரு சில பேர் நல்லா டான்ஸ் ஆடலாம், ஒரு சில பேர் நல்லா கவிதைகள் பேசலாம், எழுதலாம். ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் கடவுளுடைய ஆஹ் ஊழியத்திலையும் சரி, ஒரு சில பேர் நல்ல பெரிய பெரிய ஆஹ் எப்படி சத்தியங்களை விலைக்கு சொல்ல, அந்த அதாவது வரங்கள் இருக்கிற ஒவ்வொரு வரங்களையும் ஆப்ரேட் பண்ண உங்களுக்கு தேவன் பெரிய கிரிய கிருபைகளை அவர் தந்திருக்கார். ஆமென். ஒவ்வொரு கிஃப்ட்டுமே வந்து உங்களுக்கு விலையேற பெற்றது. ஒவ்வொன்றிலுமே தனி சிறப்பாக உங்களை எடுத்து பயன்படுத்துவார். ஆமென். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களை தேவன் முன்குறித்திருக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார். அதனால் தயவு செய்து உங்களை அழைத்த அழைப்பை நீங்கள் கைவிடாதீர்கள். உங்களுக்கு அழைக்கப்பட்ட அந்த அழைப்புல நிலைத்திருங்கள், உறுதியாயிருங்கள், அதிலே தரித்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் கொடுத்த அந்த வெற்றியை நீங்க கொண்டாடுங்கள். ஆமென். ஏன்னா நம்ம நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடாம நம்ம அடுத்தவங்களை போல வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நமக்கு ஒரு வெற்றி அவர் வைத்திருக்கிறார். அந்த வெற்றிக்கான திறமைகளையும் நமக்குள்ள வைத்திருக்கிறார். அதை நம்ம சிந்தித்து அதுல இருந்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இன்னைக்கு நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் நான் என் மற்றவங்களை பார்த்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் ஆரம்பத்துல நினைச்சேன். அப்புறம் ஒரு சில நாட்கள் கழிச்சு நம்ம ஏன் அவங்கள போல இருக்கணும், நமக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு. அப்புறம் தான் தேவசனம் சொல்லுது, நம்மளுக்காக அவர் தனியா ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்னென்ன வேணும் அப்படின்னு அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால உங்களுக்குன்னு தனியான ஆஹ் ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு ஆஹ் திறமையை உள்ள வச்சிருக்கிறாரு. அதை நீங்க வெளியே கொண்டு வாங்க. அநேக பேருக்கு அது ஆசீர்வாதமாகத்தான் இருக்குமே தவிர அது மற்றவர்களுக்கு இடையூறாகவோ மற்றவர்களுக்கு அது தவறான புரிதலோ இருக்காது. அதனால தயவு செய்து உங்களுக்கென்ற திறமையை நீங்க வெளியே கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.